இந்த இடத்துல தான் நம்ம பயிற்சியை கொடுக்கலான்னு இருக்கிறோம். பாருங்கள், இதுதான் என்னுடைய மாணவர் சீனிசாமி தோட்டம். இங்கே தான் நம்ம பயிற்சி கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். 2 அல்லது 3 நாள் பயிற்சி, 2 நாள் பயிற்சி உறுதி. இங்கே வந்து தங்கி பயிற்சி எடுக்கலாம். 38 மாவட்டத்துக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். சரியா? தொடர்ந்து இப்போவே எப்படி அப்படிங்கிறது எல்லோரும் ஒன்று கூடுங்க. எல்லோரும் ஒன்று கூடி முதல்ல இந்த பயிற்சியை எந்த பேதம் இல்லாமல் கலந்து கொண்டு குறைஞ்சபட்சம் ஒரு சிறிய ஆதாயத்தோடு இருக்கிற மாதிரி நடந்துக்கணும் எல்லோரும். இது ஒரு பயிற்சி தான், உள்நோக்கம் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம மாணவர்கள் வந்து அந்த 38 மையத்துலேயும் நம்ம கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா? இன்னும் தொட்டி கிட்டிலாம் இருக்குது, காட்டுறேன்.